அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். ஸாதூனாं दर्शनं புண்ணியம் தீர்த்தபூதாகி சாதவः தீர்த்தம் ஃபலதி காலேன சத்யः சாது சமாகமः। ஸாதூனாं दर्शनं புண்ணியம் தீர்த்தபூதாகி சாதவः தீர்த்தம் ஃபலதி காலேன சத்யः சாது சமாகமः। இதன் பொருள், புனிதமான நல்ல நபர்களை காண்பது புனிதமானது. ஏனென்றால் புனிதமான நல்ல நபர்கள் புனித ஸ்தலங்களை போன்றவர்கள். என்றாலும் இதில் ஒரு வேறுபாடு உள்ளது. அது என்னவென்றால், புனிதமானவர்களின் தொடர்பால் சரியான நேரத்தில் நமக்கு பலன் கிடைத்துவிடும். ஆனால் ஒரு புனித ஸ்தலமானது காலம் கடந்துதான் நமக்கு பலனை தரும். அதனால்தான் ஔவையாரும் நல்லாரை காண்பதவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று என்று கூறுகிறார்.